இப்படி சல்லி சல்லியா நொறுக்கி புட்டிங்களேயா. இப்படி வந்து பாகிஸ்தான் நியூசிலாந்தை பார்த்து சொல்கிற மாதிரி தான் நியூசிலாந்து பாகிஸ்தானை ஃபஸ்ட்டு T20 மேட்ச்சில் ரொம்ப அசால்ட்டாக வின் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச்சில் பாகிஸ்தான் தாங்க ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா முகமது ஹாரிஸும் நவாஸும் அடுத்தடுத்து ரெண்டு பேருமே டக் அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஷதாப் கான், இர்ஃபான் கான்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் உடனே நடைய கட்டிட்டாங்க. சல்மான் அகா மட்டும் ஒரு சின்ன இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. இவரோட இன்னிங்ஸ் கண்டினியூ ஆகும்னு பார்த்தா இவரும் ஒரு கட்டத்தில் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் குஸ்தில் மட்டும் நின்று ஒரு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவர்னாலே ஒன்றும் பண்ண முடியல. இதனால பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் 18.4 ஓவர்ல 91 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்த உடனே நியூசிலாந்து என்ன நினச்சிருப்பாங்க, எப்பா 92 ரன் எடுக்கலாம் ஒரு மேட்ரா, இந்த ரன்னை ஈஸியாக சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு ஸ்டார்டிங்லேருந்தே சைஃபத்தும் ஃபின்னலனும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. 50 ரன்னுக்கு மேலே அவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து போயிடுச்சு. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த மேட்சை முடிச்சு விட்ருவாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் ஒரு கட்டத்தில் சைஃபத் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிக்கிறதுக்கு முன்னாடியே அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஃபின்னலனும் ராபின்சனும் சேர்ந்து இந்த மேட்சை ரொம்ப அழகாக முடிச்சிட்டாங்க. இந்த மேட்சை நியூசிலாந்து 11வது ஓவர்லேயே 9 விக்கெட் வித்தியாசத்தில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே பாகிஸ்தான் cricket டீமை பார்க்கும்போது தான் ரொம்பவே பரிதாபமான நிலைமையில வந்துருக்கு. ஏன்னா T20 மேட்ச்சில் ஒரு 100 ரன்னு கூட எடுக்க முடியல அப்படின்னா பாகிஸ்தான் cricket டீம் எந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமையில இருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு T20 மேட்ச்சில் தான் இப்படி சொதப்பியிருக்காங்க. இனிமேல் வரப்போகிற மேட்ச்லேயாவது நியூசிலாந்துக்கு எதிராக பாகிஸ்தான் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.